வணக்கம் மக்களே, சாம்பியன்ஸ் டிராபில இந்திய மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையேயான இறுதிப் போட்டி துபாயில நடந்துட்டு வருது. இந்த போட்டிக்கான TOSS rohit sharma தோற்றிருக்காரு. தொடர்ச்சியா பதினைந்தாவது முறையா TOSSல தோத்திருக்காரு. TOSS பத்தி எல்லாம் நாங்க பெருசா யோசிக்கவே இல்ல, என்ன செஞ்சாலும் அதை சரியா செய்யணும் அப்படின்னு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல நாங்க பேசிட்டு இருப்போம்னு rohit sharma டாஸின் போது சொல்லியிருந்தாரு. யோசிச்சாலும் யோசிக்காட்டாலுமே ரோஹித் TOSS தோத்து போறாரு அப்படின்றத இந்திய அணியோட வீரர்கள் முன்னாடியே தெரிஞ்சிருப்பாங்க. போட்டிக்கு முந்தைய பத்திரிகையாளர் சந்திப்பின் போது கூட கில் rohit sharma தொடர்ந்து TOSS தோத்ததை பத்தி ட்ரெஸ்ஸிங் ரூம்ல ஜாலியாவே பேசிட்டு இருப்போம்னு சொல்லியிருந்தாரு. இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இயற்கை நிதிகளா சவால் விடுற வகையில rohit sharma தொடர்ந்து TOSS தோத்துக்கிட்டே வராரு. லா ஆஃப் ஆவரேஜ் விதிகளா rohit sharma முன்னாடி சரண்டர் ஆயிருச்சுன்னே சொல்லலாம். ஒருத்தர் தொடர்ச்சியா பதினஞ்சு TOSS தோற்க zero point zero zero three zero five percentage சதவீத வாய்ப்பு மட்டும் தான் இருக்கா. ஒரு சதவீத வாய்ப்பு கூட இல்லாத விஷயத்த rohit sharma TOSSல பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டங்கள்ல பிரைன் லாரா தொடர்ச்சியா பன்னெண்டு போட்டிகள்ல TOSS தோத்திருப்பாரு. அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் rohit sharma தூக்கி சாப்பிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து அவருக்கு TOSS வெற்றி பெறதுல துரதிருஷ்டம் ஏற்பட்டுட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதத்துல இருந்து நடைபெற்ற எந்த ஒரு cricket போட்டியில rohit sharma TOSS வெற்றி பெறல. இத பத்தி கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய cricket விமர்சகர்கள் TOSS வெற்றி பெறது அப்படின்றது பெரிய விஷயமே கிடையாது, போட்டியின் போது சிறப்பா விளையாடணும், அதுலதான் வீரர்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ரவிச்சந்திரன் அஸ்வின் சொல்லும் போது கூட இந்தியா TOSSல தோல்வி அடையிறது நல்லதுதான், அதன் மூலமா எதிரணிய பேட்டிங் பண்ண சொல்றதா இல்ல பந்து வீச சொல்றதா அப்படின்ற சிறிய அளவிலான நெருக்கடியில இருந்து நாம விடுபட முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது பத்தி மேலும் கருத்து தெரிவிச்சிருந்த அஸ்வின் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய அணி சேசிங் செய்யறதுலயும் டிஃபென்ஸ் செய்யறதுலயும் பல முறை வெற்றி பெற்றிருக்காங்க, அதனால இந்தியா TOSSல வெற்றி பெற வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இன்றைய நியூசிலாந்து அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியிலுமே இந்தியா சிறப்பா பந்து வீசி வராங்க. இதனால இன்றைய ஆட்டத்திலுமே இந்திய அணி வெற்றி பெறும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. முன்னதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகிய ஆண்டுகள்ல நடைபெற்ற I C C champions trophy தொடரை இந்திய அணி வென்றிருந்தாங்க. நியூசிலாந்து அணி ரெண்டாயிரம் ஆண்டு நடந்த போட்டியில இந்தியாவை வீழ்த்தி கோப்பையை வென்றிருந்தாங்க. இந்த போட்டியில TOSS வின் பண்ண நியூசிலாந்து அணி முதல்ல பேட்டிங்கா தேர்வு செஞ்சாங்க. ஆட்டத்தை will young Ravindra தொடங்கினாங்க. Will young நிதானமா ஆட ரவீந்திரா அதிரடியா ஆடினாரு. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக அதிரடியா ஆடின ரவீந்திரா இந்த போட்டியிலுமே அதிரடியா தான் ஆடி வந்தாரு. சாம்பியன் யார் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய இது மாதிரி போட்டியில பேட்டிங், பவுலிங் நிகரா ஃபீல்டிங்கும் இருக்கு. ரவீந்திரா அளிச்ச கடினமான ஒரு கேட்ச அவருக்கு பந்து வீசின முகமது ஷமி தவற விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் வருண் சக்கரவர்த்தி ஓவர்ல ரவீந்திரா கொடுத்த ஒரு கேட்ச ஸ்ரேயாஸ் ஐயர் மிஸ் பண்ணிட்டாரு. அதோட வருண் சக்கரவர்த்தி வீசின அவரோட முதல் ஓவரோட முதல் பந்து ஒண்ணு ஒய்டா போயிடுச்சு. அந்த பந்தை விக்கெட் கீப்பர் கே எல் ராகுல் கோட்டை விட்டதால அந்த பந்து பவுண்டரிக்கு போயிடுச்சு. இறுதிப் போட்டி போன்ற முக்கியமான போட்டியில இந்திய அணியினர் இது மாதிரி ஃபீல்டிங் செஞ்சுட்டு வர்றது ஆட்டத்தை பின்னடைவை ஏற்படுத்த அதிகமான வாய்ப்பு இருக்கு.